வணக்கம். தமிழ்நாட்டில் பெரிய மாட்டு சந்தை வேலூர் பொய்கை மாட்டு சந்தை வந்திருக்கு. வாரந்தோறும் மொத்தம் செவ்வாய்க்கிழமை நடக்கும் ஒரு அற்புதம் மாட்டு சந்தை. இந்த மாட்டு சந்தையோட வார வாரத்தில் பார்த்தீங்கன்னா வண்டி மாடுக்கான சுங்க வரி வசூல் பார்த்தீங்கன்னா ஒரு கோடி ரூபாய்க்கு மேலே கவர்மெண்ட்டுக்கு வந்து லாபம் கிடைக்குது. இது மாதிரி எக்ஸ்க்ளூசிவான வீடியோஸ் அட்டாச் பண்ணியிருக்கோம். வாங்க பார்க்கலாம். இந்த ஊருக்கு எங்கேருந்து வராங்க, எப்படியெல்லாம் மாடெல்லாம் வாங்குறாங்க, மாடு பார்க்கும்போது எப்படி பார்த்து வாங்கணும், அதை பற்றியெல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக கவர் பண்ணலாம். வாங்க ஒன்று ஒன்றா பார்க்கலாம்.
என் பேர் விநாயகம்.
ஆ, இந்த மாட்டு சந்தை எப்படி நான் காலையில் எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் ஆகி எத்தனை மணிக்கு முடியுதுண்ணா?
காலையில் நாலு மணிலேருந்து ஸ்டார்ட்டு.
நாலு மணிக்கு ஸ்டார்ட் ஆகிடுங்களாண்ணா?
ஆ நாலு மணிக்கு ஸ்டார்ட் ஆகுது.
ஆ,
வியாபாரம் இப்போ ரொம்ப டல்லாக தான் இருக்குது.
அப்படிங்களா?
ஆமாம், மாடுங்க அதிகமாக இருக்குது, வாங்கிறதுக்கு ஆள் அதிகமாக இல்லை.
மாடு வந்து ஃபுல்லு மாடு அதிகமாக இருக்குது, வாங்குறதுக்கு ஆள் கம்மியாக இருக்குங்களா?
ஆ ஆள் கம்மியாக இருக்குது.
இப்போ எது மாதிரி மாடெல்லாம் நம்ம பொய்கை சந்தையில் கிடைக்குண்ணா?
எல்லா வகையான மாடும் கிடைக்கும்.
எல்லா வகை மாடு, நாட்டு மாடு, ஜெர்சி மாடு, ஹெச்எப் மாடு, கிராசிங் எல்லாமே கிடைக்குங்களா?
ஜெர்சி, ஹெச்எப்பு எல்லாமே கிடைக்கும். எல்லாம் கிடைக்கும்.
இந்த மாடு வாங்கும்போதுனா நான் பார்த்து வாங்கினா நல்லா இருக்குண்ணா.
சுடி பல்லு
குடி பழம்லாம் இப்போ குடின்னா எப்படிண்ணா அது ராசியா?
சுடி, ஆ அதான் ராசி சுடி. ஆ அதான் அந்த மாதிரி அதையும் பார்க்கணும்.
ராசி மாதிரிங்களா? ஆ, இப்போ நோய் வந்த மாடு நல்ல மாடு
காலில் நோய் வந்துக்குதா இல்லையா அந்த மாதிரி பார்த்து
ஆ, அது எப்படி நான் நல்ல மாடுன்னா பார்த்தோன்னே எப்படின்னா தெரிஞ்சுக்க முடியும்?
பார்க்கணுன்னு தெரியும். அது வியாபாரிகளுக்கு தெரியும்.
அது நல்லா ஓடும்போது ஆக்டிவாக இருக்கிறத வச்சு கண்டுபிடிப்பீங்களா?
ஆ அது ஆக்டிவாக இருக்கும், கால் நோண்டும். அதே மாதிரி மாடு நல்லா சிட்டி கால் இருக்கும், அதெல்லாம் பார்த்தோம்.
ஆ, ஒரு நல்ல கறவை மாடு வாங்கத்து வாங்குறது எப்படின்னு வாங்குறது?
அதான் நல்லா நம்ம பார்த்து செலக்ட் பண்ணி கரெக்டாக நல்ல மாடான்னு
இப்போ நீங்கள் யாராவது மாடு வேணும் உங்களுக்கு கேட்டால் நீங்கள் வாங்கி தருவீங்களா?
வாங்கி தரேங்க.
நம்பர் வேணா சொல்கிறீங்களா?
ஆ சொல்கிறேன் sir.
ஆ, அண்ணனோட நம்பர் நோட் பண்ணிங்க. உங்கள் பேர் சொல்லுங்கண்ணா.
Nine double zero three eight zero three double zero four. பேர் விநாயகம், மகாதேவர் மலை.
ஒரு அண்ணன் என்ன ஒரு மாடு தான் வாங்கி விற்கிறதா பண்ணிட்டு இருக்காரு. மகாதேவ இவர் வாங்கி விற்கிறதா பண்ணிட்டு இருக்காரு.
ஆ ரெண்டுமே எல்லாம் வேலை செய்யும்.
தேவையான ஒரு தொடர்பு கொள்ளுங்க. வாங்க இதே மாதிரி தொடர்ந்து.
வாங்கி வாங்கிறதுக்காக பார்த்துக்கிறோம். பார்த்து வாங்கி கொடுப்பேன், பார்த்து சார்.
ஆ, அப்படிங்களா? இரு மாடு நீங்கள் வாங்கி விற்கிறவங்களா?
வாங்கி கொடுப்பேன் பார்த்து.
பேர் ஏராளம் பேர் பேர் வந்து மாடு வாங்குறதுக்கு வந்திருக்காரு இவர். இது மாதிரி வாங்கி விற்கிறதா வேலையை சொல்றாரு. வாங்கிட்டு வர காமிங்க மாடு, வீடியோ காமிக்கலாம். இல்லை எந்த ஊர்ல வரைக்கும் பேர் சொல்லுங்கண்ணா.
நாங்கள் கண்ணமலை அண்ணாண்ட பட்டாங்குளம், அங்கேருந்து ஒரு ஒரு மாடு தான் எடுத்து வந்திருக்கோங்க.
அங்கேருந்து வரீங்களா? இப்போ எதிர் மாடு எடுத்து வந்துருக்கீங்களா? உங்க சொந்த மாடுங்களா இல்லை வியாபாரிங்களா நீங்கள்?
சொந்த மாடு தான், வியாபாரத்துக்கு வந்துக்குது.
ஆ, சொந்த மாடு எடுத்து வந்து என்ன என்ன கறவைண்ணா, என்ன பல்லு?
இது இப்போது சரியாக போச்சு, மூணாவது கன்று.
ஆ, மூணாவது கண்ணு. ஆ
இப்போது வந்து இதே இன்னும் யாரும் கேட்கல.
ஆ
நாங்கள் ஒரு அறுபதாயிரம் வந்தால் கொடுக்கலான்னு இருக்கிறோம்.
அறுபதாயிரம் குடிங்க. எத்தனை கறவை? எது எவ்வளோ எத்தனை லிட்டர் கறக்குதுண்ணா?
ஏழு லிட்டரு கறக்கும் காலையில்.
ஏழு லிட்டர் கறக்குதுங்களா? ஆ தீனி வைக்கிறது மாதிரி கறக்குங்களா?
தீனி வைக்கிற மாதிரி கறக்கும்.
ஆ ஓகேண்ணா. மேய்ச்சல் மாடு வீட்டிலே வச்சுக்கிறீங்க?
ஆமாம், வீட்டாடு மாடு தான்.
ஆ ஓகேண்ணா. இப்போ எப்பவுமே ரெகுலராக வரீங்களா? இந்த முறை தான் வந்துருக்கீங்களா?
ரெகுலராக வருவோம்.
வாங்கி விற்கிறதா நீங்கள்?
ஆமாம், வாங்கி வைக்கிறது தான்.
இந்த மாதிரி ஏகப்பட்ட பேர் வாங்கி விற்கிறதா வந்திருக்காங்களா? இங்கே அது மாதிரி தான் இருக்காங்களா?
எல்லாம் வியாபாரிங்க தான் வந்திருக்காங்க.
எது மாதிரி எது மாதிரி மாடுண்ணா இங்கே அதிகமாக கிடைக்கும்?
இந்த மாதிரி ஜெர்சி மாடு,
ஆ இதெல்லாம் என்ன மாடுண்ணா? காசுங்க இது கை கை வச்சா கம்மியாக இருக்கு, பயப்படுவேன் குழந்த மாதிரி இருக்குல்லண்ணா.
இது இதெல்லாம் ஜாதி மாடு தான். காசு கட்டு இல்லை, எல்லாம் கம்முன்னு இருக்கும். ஆமாம், குழந்த மாதிரி இருக்கும். ஒன்றும் அதெல்லாம் கம்முன்னு கொடுக்கும்.
ஆ
ஆ
சரிங்கண்ணா, ஓகேண்ணா, நன்றிண்ணா.
நன்றி.
ஆ ரைட் சைடு லெஃப்ட் சைடு மாடு இது உங்களுக்கு லெஃப்ட்டு தேவைப்படுதுங்களா?
விவசாயத்துக்கு இது லெஃப்ட்ண்ணா.
ஒன்று கூட தருவாங்க அது.
அதான் ரெண்டு எவ்வளோ நான் சொல்லிங்கிறேன்? நாற்பது நாற்பதாயிரத்தி அது சிங்கிளாக சொல்லிங்கிறாரு.
நாற்பதாயிரம் சொல்றேன்.
நாங்கள் முப்பது ரூபாய்க்குள்ளே கேட்டுங்கிறோம்.
ஆஹா, நாற்பதாயிரம் சொல். சிங்கிள் சிங்கிளே நாற்பது சொல்கிறாருங்களா?
ஆமாம், முப்பது ரூபாய்க்கு
இப்போ எப்படி செக் பண்ணுறதா இருந்தால் மாடு எப்படி செக் பண்ண நல்லா இருக்கா ஆக்டிவாக இருக்கான்னு செக் பண்ணுறதா?
எல்லாம் ஆக்டிவாக தானே இருக்குது.
பல்லு பார்க்கறது, வண்டி
நீர் கம்மியாகுது.
வண்டி கூட ஓட்டி பார்ப்பீங்களா?
ஆ வண்டி இருக்கும் இங்கே, இதான் இருக்கு என்ன வண்டி.
இங்கே இங்கே அவங்களுக்கு ஏதாச்சும் காசு கொடுத்துட்டு ஓட்டி பார்த்துக்கீங்களா?
ஆமாம், ஓட்டி பார்க்கணும், ரைட்டு லெஃப்ட் எப்படி போகுது என்ன ஏதுன்னு பார்ப்போம்.
ஆ சொல்கிற பேச்செல்லாம் கேட்குதா?
ஆமாம், நம்ம வாங்கி தரோம் அண்ணனுக்கு. இவர் தான் சம்சாரி, அவர் அவருக்கு வாங்கி தரோம்.
ஆ அவர் வாங்கி தரீங்களா நீங்கள்?
அவருக்கு தெரியாது, வாங்கி தரோம்.
ஆ இது பல்லு இது மட்டும் கூட பல்லு பார்ப்பாங்களாண்ணா?
ஆ பார்ப்பாங்கண்ணா. அதை பல்லு ஏதாவது பிடிச்சதா இப்படி பார்க்கணும்.
ஆ
பல்லு நல்லா இருக்குது பாருங்க.
ஆஹா எத்தனை பல்லு இருக்கா?
பல்லு எட்டு வந்து எட்டு பல்லு வந்து.
ஓகே ஓகே, எட்டு பல்லு இருக்குங்களா? ஓகே ஓகே.
இது ஆறு பல்லு இருந்துச்சுன்னா ஆறு பல்லு, நாலு பல்லு இருந்துச்சுன்னா நாலு பல்லு.
ஆ இது வந்து திட்டமான மாடா?
இது வயசு வயசு வந்த மாடு தான், திட்டமான மாடு.
வயசான ஆ திட்டமான மாடு.
அதாவது அவரேஜ் உங்கள் வயசு, ஆ கணக்குக்கு உங்கள் வயசு ஒரு நாற்பது ஐம்பது வயசு கிட்ட.
ஆ இல சின்ன ஆ, சின்ன பையன் மாதிரி. ஆ நாற்பது வயசுக்கு. ஆ
நாற்பது வயசு.
நாற்பது வயசுக்கு மேலே.
ஆமாம்,
ஆ மாடுக்கு ஆயில் பொதுவாக எத்தனை வருஷம் இருக்குண்ணா? பிடிக்குவாங்க.
வாங்க வாங்க, ஐயா கிட்ட கேளுங்க.
ஆ மாடுக்கு பொதுவாக எத்தனை வருஷம் ஆயில்?
அனுபவம்.
பொதுவாக இருந்தாலும் இருபது இருபத்தஞ்சி வருஷம் தரமாக இருந்தா.
தரமாக இருந்தால் நல்லா மாடு வயசுக்கும்.
ஆ உழைக்கணும்.
பசு மாடுன்னா எப்படி ஐயா? பசு மாடு எப்படி பார்த்து வாங்கணும்?
பசு மாடு அவ்வளோ நம்ம கண்போக்கு இல்லை.
ஆ நீங்கள் வண்டி மாடு ஏர் மாடு மட்டும் தான் நீங்கள் அனுபவம் அதிகமாக.
ஆமாம்,
ஆ ஒருத்தர் ஒன்று ஒன்று பார்ப்பீங்க.
பசு மாடும் அவ்வளோதானா? சென்னை அவ்வளோனா வித்துடுறாங்கண்ணா இப்போ பார்க்குறேன்.
ஆ ஆ ஆ
பசு மாடுங்க
ஆனால் பசு
சனாலாம் வித்துறாங்க.
வந்து மேப்பு இருந்து தானே வச்சுக்க, ஒரு நாலு
மாடும் வாங்குது.
ஆ எட்டு கணக்கு கூட போதும்.
கன்று அஞ்சு கன்று எட்டு கன்று கூட போடுது.
ஆ வச்சு பார்த்துக்கிறதா.
இப்போ மேப்பு இல்லை.
இல்லை சுழியெல்லாம் பார்ப்பீங்களா?
ஆமாம்,
அப்படியே வாங்கிப்பீங்களா?
துளி எல்லாம் இதில் தானே பார்ப்போம், எதுவும் இல்லை, சுத்தமாக இருக்குது.
ஆ சுழி சுழி பார்த்து வாங்கிங்களா? அப்படியே வாங்கிப்பீங்களா?
துடி பார்த்தா வாங்கணும். இப்போ நான் துடி வந்து கூட மேலே கூட இருக்கும்.
சுழி எங்கெங்க என்னென்ன சுழி பார்ப்பீங்க சொல்லுங்க. இந்த இங்கே ஒரு சுழி இருக்கு.
டபுள்.
அது ஒன்று, அது கணக்கு கிடையாது.
ஆ ஆ ஆ ஒன்று. ஆ வேற
இதுலேயே எடுத்து ரெண்டு இன்ச்சுனா அது ஆகாது.
கவாம் இருக்கும், கவாம் இருக்குங்க.
ஆ அங்கே இருக்குமா? ஆ மூட்டைக்கில் இருக்கும்.
விலங்கு சுடி முட்டிக்கை இருக்கும், முட்டிக்கையில் இருக்கும். நாகப்பாசம் வந்து வாழ்க்கை இருக்கும்.
ஆ அப்படியே காமிங்க, எப்படி இருக்கு காமிங்க வாங்க. ஆ இங்கேங்களா வாழைக்கிட்ட இருக்குமா?
நாகப்பாசம் எங்கே இருக்கும், கூட்டான் சுடி இதில் இருக்கும்.
ஆ இப்போ இது மாதிரி எல்லாம் பார்த்தா வாங்கணும்.
ஆமாம் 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 ஆமாம்.
அப்போ தான் நம்ம சொல்லு பேச்சு கேட்க நம்மளுக்கு ராசியாக இருக்கும். மாடு பார்க்க சாதாரண விஷயம் கிடையாது. இது மாதிரி அனுபவம் தெரிஞ்சுதான் வாங்க முடியும். அது சூரியெல்லாம் பார்க்கணும்னு சொல்கிறாங்க, அதை ஓட்டி பார்க்கணும், அது மாதிரிலாம் சொல்கிறாங்க. மாடு வண்டி மாடெல்லாம் பார்த்துக்குறோங்க. இது வந்து திட்டமான மாடு இவர் பார்த்துருக்காரு, சிங்கிள் மாடு. வாங்க அப்படியே ஒன்று ஒன்றா பார்க்கலாம் வாங்க.
ஏய், இரு, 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 என்ன
அது போல எடுத்து எடு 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 எடு.
காளை மாதிரி எகிரி குச்சி ஓடுறதா மாதிரிலாம் பண்ணுங்களா?
எல்லாத்துக்கும் ஆகும். ஆ, ரே ரேஸுக்கும் வருது.
எல்லாத்துக்குமே ஆகும். ரேஸு கூட எடுத்து போவாங்களா?
ரேஸ் கொடுப்பது.
ஓஹோ, ஓ எல்லாம் நல்லா இருக்கு, நல்லா இருக்குது. இப்போ எத்தனை பல்லு அது?
ரெண்டு பில் சார்.
ரெண்டு பல்லு. நல்லா ரெண்டு பல்லுலாம் சின்ன வயசு மாடு. ஆ
ஆ, சின்ன வயசு தான்.
சரிங்க. உங்கள் நம்பர் நீங்கள் வாங்கி விற்கிறாங்களா?
ஆ, வியாபாரி.
வியாபாரிங்களா? உங்கள் நம்பர் தர்றீங்களா?
ஆ,
தேவைப்படுறவங்க கூடுவாங்க. உங்கள் பேர் சொல்லுங்கள்.
பரமசிவம், கண்ணமங்கலம், புதுப்பாளையம்.
பரமசிவம். உங்கள் ஊர்? கண்ணமங்கலம். இவர் இவர் நம்பர் தர்றாரு, அப்படியே நோட் பண்ணிங்க. தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க. சொல்லுங்கள்.
தொண்ணூற்றி ஏழு தொண்ணூறு பதினாலு முப்பத்தெட்டு எண்பத்தி ரெண்டு.
தொண்ணூற்றேழு தொண்ணூறு பதினாலு முப்பத்தெட்டு எண்பத்தி ரெண்டு. இது தேவைப்பட்ட தொடர்பு கொள்ளுங்க. இது மாதிரி ஒருத்தர் காமிச்சிட்டு வர வாருங்க. ஏறு மாடு வந்து ரெண்டு எத்தந்துருக்காரு இந்த முறை. பசு மாடெல்லாம் வைக்க மாட்டீங்களா நீங்கள்?
ஆ, எல்லாம் இருக்குது. பசு மாடு கொடுக்குதுங்க ரெண்டு இருக்குது.
பசு மாடு ரெண்டு இருக்குங்களா? சரி, ஓகே, வாங்க பார்க்கலாம். மாடுங்களாண்ணா இது?
வண்டி மாடு தானே.
இது ஜல்லிக்கட்டு மாடு மாதிரி அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. இல்லை, பார்க்கறதுக்கு ஜல்லிக்கட்டு மாடு திமில்ல வச்சு நல்லா இருக்கு. மணல் எதாக இருந்தாலும் எதாக இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாங்களா? மணல் எது கரும்பு எல்லாத்துக்கும் ஓட்டிக்கலாங்களா?
கரும்புலாம் ஓட்டலாம்.
இது என்ன விற்பனைக்கு வந்திருக்குங்களா இப்போ?
ஆமாம், கடை முளைப்பா இருக்கு.
எத்தனை பல் மாட்டுண்ணா இது? என்ன கடை முளைப்பா இருக்குங்களா?
கடை முளைப்பா இருக்குண்ணா.
இது எவ்வளோ எவ்வளோ ப்ரைஸ் சொல்கிறீங்க? இது
நாங்கள் வந்து ஒன்று முப்பது சொல்லிக்கிறோம்.
ஜோடிங்களாண்ணா?
ஆமாம்
ஜோடி ஒன்று ஒன்று புது சொல்கிறாங்க இது.
ஆமாம்.
உங்கள் பேர்?
முருகன்,
முருகன். எந்த ஊர்லேருந்து வரீங்கண்ணா?
புதுப்பாளையம்.
புதுப்பாளையம். நீங்கள் ஆனால் வார வாரம் மாடு இது மாதிரி வாங்கி எடுத்துகிட்டு வந்துன்னே இருப்பீங்க.
வாரம் வாரம் வாரம்.
ஆனால் இது மாதிரி மாட்டு வண்டி மாட்டு தான் எடுத்துகிட்டு இருக்கீங்களா எப்படின்னா?
இல்லை இல்லை, கண்ணு ஒன்று ஓட்டுன்னு வருவோம்.
ஆ
சிறப்பான மாடை ஓட்டுன்னு வருவோம்.
சரி, இது மாதிரி நல்ல மாடு இருக்குது. இது தேவைப்பட்டா வாங்கிங்க. மாடு பார்க்கும்போது தெரியும், நல்லா ஜல்லிக்கட்டு மாடு மாதிரி இருக்குது.
ஆ
ஆனால் நம்பர் கொடுத்தா கொடுங்க, தேவைப்படுறவங்க கூப்பிடுவாங்க.
போடுங்க.
சொல்லுங்கண்ணா.
Seven double four eight four double nine one nought three.
Seven double four eight four double nine one nought three. அண்ணன் பேர்? உங்கள் பேர்?
Murugan.
Murugan. அண்ணன் பேர் முருகன். பார்த்துருக்கிறது பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு நேரம் காளை மாடு மாட்டு வண்டி மாடு பார்த்துட்டு இருந்தீங்க. இப்போ வந்து பசு மாடுகள்லாம் பார்த்துருக்கீங்க. நார்மல் பசு மாடு, எல்லா பசு மாடு, கண்குட்டி கூட சிங்கிள் ஜெர்சி இது சொல்லுவாங்க. அது மாதிரி சின்ன மாடு, ரெண்டு கன்று போட்டது, இது மாதிரி எல்லா விதமான மாடுங்க அது அவைலபிளாக இருக்கும். வாங்கிக்கலாம். நீங்கள் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா உசராக வாங்கிக்கலாம். நீங்கள் இதில் வீடியோஸில் பார்த்தீங்கன்னா நம்பர்ஸ் எல்லாம் கொடுப்போம் சில பேர். இதெல்லாம் அந்த நம்பர்ஸ் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நீங்களே மாடு பார்த்து பக்கமாக வாங்கிக்கலாம். அவங்களுக்கான கேரண்டி எல்லாம் நம்ம கொடுக்க முடியாது. அவங்க யாருன்னு தெரியாது. ஜஸ்ட்டு அவங்க வந்து சேல்ஸ் பண்ணுறது வந்து தெரிவிக்கிறது மட்டும் தான் நம்மளோட வேலை. ஏன் அவங்க வந்து யார் என்ன இதெல்லாம் நமக்கு தெரியாது. வியாபாரம் பண்ணுறாங்க, அவ்வளோ விவசாயம் விவசாயம் பண்ணுறாலும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறது தான் இது மாதிரி பண்ணிட்டு இருக்கோம். பாருங்க, அண்ணன் பார்த்தீங்கன்னா மாடு வாங்கிட்டு போயிட்டு வாங்கிட்டு பாருங்களா மாடு.
ஆ அண்ணா இருங்க வரேன். வாங்குறீங்களா என்ன என்ன பண்ணுறீங்க? வாங்கிட்டீங்களா? வேணாம் வேணாம், அப்படியா வேணாம். எவ்வளோ எவ்வளோக்கு வாங்குனீங்க?
நாற்பது.
ஆ மாடு எங்கே எவ்வளோக்கு வாங்குனீங்க?
நாற்பதாயிரம்.
நாற்பதாயிரத்துக்கு வாங்கிட்டீங்களா? எங்கே எங்கேருந்து எங்கேருந்து வரீங்க?
ஐம்பத்தொரு.
அம்பத்தூர்லேருந்து வரீங்களா மாடு வாங்கிறதுக்கு? ஓகே. எப்போ எத்தனை வாரம் வாரம் வரீங்களா? இந்த டைம் தான் வந்துருக்கீங்களா?
இன்னைக்கு தான் வந்திருக்கோம் ஃபஸ்ட்டு.
மாடு பிடிச்சிருக்கு. எத்தனை பல்லு? யார் வாங்கி கொடுத்தது? நீங்களே வாங்கிட்டீங்களா? பார்த்து வாங்குறதுக்கு எப்படி? ஃப்ரெண்டு கூட யாரா வந்தீங்களா?
ரெண்டு கூட.
ஃப்ரெண்டு யார்? யார் ஃப்ரெண்டு கூப்பிடுங்களா? நீங்களாண்ணா? அண்ணா வேணா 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 வேணா, இருண்ணா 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 வா வேணா, பக்கத்தில் வேணா, சும்மா வேணா, நான் கேட்கறது பதில் சொல்லலாம் வேணா. என்ன யாருண்ணா அவருக்கு மாடா உங்களுக்குண்ணா?
அதுதான் தம்பி தான்.
அவர் தம்பிக்கு நீங்கள் மாடு வாங்கி கொடுத்துருக்கீங்களாண்ணா? நான் இப்போ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாடு கிடச்சிச்சிங்களா? சென்னை அம்பத்தூர்லேருந்து வரீங்களாண்ணா அதுக்கோசரம்? ஓகே. வாரம் வாரம் வரீங்களா? இன்னைக்கு வந்திருக்கீங்களா? கேள்விப்பட்டு வந்து எடுப்பீங்களா?
அடிக்கடி வருவோம், மாதத்துக்கு வாட்டி வருவோம்.
ரொம்ப ஆர்வமாக வந்து சந்தோஷமாக எடுத்துகிட்டு போயிட்டு பார்க்கறதுக்கு அப்படிங்களா? ஹாப்பிண்ணா? ஓகேண்ணா, தேங்க்ஸ்ண்ணா. ஓகே. அது நல்லா இருக்குண்ணா மாடு. அது அது எவ்வளோ வாங்கினீங்க?
அது ரெண்டு ஜதியாக வாங்கணும்ண்ணா.
ஆ எழுபத்தஞ்சாயிரத்துக்கு வாங்கினீங்க.
எழுபத்தஞ்சாயிரம்.
ரெண்டு இந்த கருப்பு மாடு அந்த ஒயிட் மாடு எழுபத்தஞ்சாயிரத்துக்கு வாங்கினீங்களா? ஓகே ஓகே. இது மூணாவது மாடுங்களா?
மூணாவது.
ஓகே ஓகேண்ணா ஓகேண்ணா. இது சென்னையில் வந்து அம்பத்தூர்லேருந்து ஒருத்தர் வந்து வாங்கியிருந்தாரு. இது மாதிரி வெளியிலேருந்து எல்லாமே வராங்க. ஆந்திரா, கர்நாடகா, இது மாதிரி எல்லா ஸ்டேட்லேருந்து வந்து வாங்குறாங்க. கேரளாலேருந்து வந்து வாங்குவாங்க. எல்லா மாநிலத்துலேருந்து வந்து வாங்குறாங்க. நம்ம ஊரில் இருக்கிற எல்லாமே தெரிஞ்சுக்கணும் தான் இந்த வீடியோ பண்ணியிருக்கோம். நீங்களும் மாடு வாங்குறவங்களுக்கு ஷேர் பண்ணி கொடுங்க. நல்ல மாடாக வந்து நல்லா ஆளை பார்த்து கூப்பிட்டு வந்து பார்த்து வாங்கிங்க. வாங்க, தொடர்ந்து பார்த்துட்டே வரலாம் வாங்க. இது அது மட்டும் இல்லாமல் கோழி சந்தை இது மாதிரி சில இதெல்லாம் விற்பாங்க. இங்கே எக்ஸ்க்ளூசிவாக மாட்டுக்கு தேவையான பொருட்கள்லாம் விற்பாங்க. அதுவும் பார்க்கலாம் வாங்க. பார்த்துருக்காங்க பாருங்க. இது மாதிரி தான் வந்து நடக்க வச்சு செக் பண்ணுவாங்க. காலெல்லாம் எப்படி இருக்குது, ஊனமாக இருக்கா, நல்லா நடக்குதான்னு செக் பண்ணுவாங்க. நடக்க வச்சாங்க பார்த்தீங்களா? அது நடக்க வச்சு செக் பண்ணுவாங்க. நல்லா நடக்குதா, கால் ஊனுதா. வாங்க போய் மேலே போயிட்டு அந்த லைன் ஃபுல்லாக எடுக்கலாம் போதும். அண்ணா மாடு எடுத்து வந்துருக்கீங்க, எருமாடு எடுத்து வந்துருக்கீங்க.
ஆமாண்ணா.
அப்போ எருமாடு வளர்க்குறது ஈஸிங்களாண்ணா? எப்படிண்ணா அது? நான் மா நார்மல் மாட்டுக்கு எருமாட்டுக்கு எப்படிண்ணா வித்தியாசம்?
எருமாடு எப்படின்னா
சில்லுன்னே இருக்குமா?
சில்லுன்னு இருக்கும், ஏரியில் விட்ட மாதிரி மேய்ஞ்சிட்டு வந்துடும்.
ஆ ஆ ஆமாம்.
தண்ணியில் கூட இறங்கி மே எருமாடுங்க.
ஆ ஆ ஆ எருமாடு பால் திக்காக இருக்குன்னு சொல்லுவாங்க, உண்மையாண்ணா அது?
பசுமாடு கொஞ்சம் கஷ்டம், மழை டைமில் தாங்காதுங்க. எருமாடு வந்து பிரச்சனை இல்லை.
திக்னஸ் நல்லா ஹெவியாக இருக்குங்களா?
ஃபிட்னஸ் நல்லா இருக்கும் எரும்பால்.
ரேட்டு ரேட்டு எப்படி? நம்ம பசு மாட்டுக்கு எருமாட்டுக்கு வித்தியாசம்.
எரும்பால் வந்து அறுபது ரூபா லிட்ரு.
ஆ ஒரு ஒரு லிட்டர் அறுபது ரூபா.
ஒரு லிட்ரு அறுபது அறுபது ரூபா.
ஆ ஆ அது பதினஞ்சு ரூபா இருபது ரூபா எக்ஸ்ட்ரா வருது.
பசும்பால் நாற்பத்தஞ்சு ரூபா. ஆமாம், ஏன்னா இது வந்து கொஞ்சம் திக்காக இருக்கும், திக்னஸாக இருக்கும்.
திக்காக இருக்கும். ஆ ஆமாம். அது இல்லாமல் அந்த கவுச்சி அடிக்கிறது எதாக இருந்தாலும் சாப்பிட்டு அதெல்லாம் சாப்பிட்ருமா இது?
அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் இருக்காது. அதெல்லாம் சாப்பிடாது.
ஆ அப்போ மா பசு சாப்பிட்ற மாதிரி சாப்பிடுவோம்.
ஒரு சில மாடுங்க சாப்பிடும், ஒரு சில மாடு சாப்பிடாது.
ஆ நீங்கள் இந்த மாதிரி தந்துருக்கீங்களாண்ணா? ஏன்னா எண்ணெய் பூசிங்க பல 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 பலன்னு இருக்குது. வட மாநிலத்தில் தான் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பல்க் பல்க் எருமாடு இருக்குது.
எண்ணெய் எண் எண்ணெய் நல்லெண்ணெய் தேய்ப்பாங்க, மாடு நல்லா கலராக தெரியுது.
இப்போ தான் நம்ம நம்ம ஊரில் பார்க்குறோம். கலரை தேடி நல்லா எண்ணெய் தேய்ப்பீங்களாண்ணா? ஓகே. இங்கே ஒரு பத்து மாடு தான் வந்திருக்கு. ஆனால் ஒரு பத்து பாஞ்சு மாடு தான் வாரம் வாரம் வரும்.
ஆமாண்ணா.
நீங்கள் எப்போ வந்துட்டே இருப்பீங்களா?
இன்னைக்கு வந்து ஆ இல்லை, இன்னைக்கு தானே வந்துடுறோம். நாங்கள் சம்சாரி, நாங்கள் வாங்கி விற்கிறோம் இல்லை, நாங்கள் வீட்டில் கஷ்டத்தினால வந்து மாடு விற்கிறோம்.
ஆ வாங்கி. ஓ வேணா காசு யோசனை விற்கிறீங்க.
ஆமாம்,
ஆ ஓகே. இது வந்து கண்ணு போட்டது எத்தனை கண்ணு போட்டதுண்ணா?
இன்னும் கண்ணு போடலை, சன மாடு இது.
சன மாடுங்களா? ஓகே ஓகே.
ஆமாம், ரெண்டாவது கண்ணு போட போகுது.
எவ்வளோ எவ்வளோண்ணா சொல்கிறீங்க?
ஐம்பத்தஞ்சாயிரம் சொல்கிறோம், நாற்பத்தஞ்சாயிரம் வந்தால் கொடுத்துருவோம்.
ஆ ஐம்பத்தஞ்சாயிரம் சொல்கிறாரு. இவர் டேரெக்டாக வந்து இவர் விவசாயி. இவர் இவர் வந்து பண தேவைக்கோசரம் வித்துறாரு. தேவைப்படுறவங்க வாங்கிக்கங்க. சப்போஸ் வித்துச்சுன்னா இது பண்ணாதீங்க. எனக்கு நம்பர் வேணா கொடுக்க சொல்கிறேன். உங்கள் நம்பர் நான் சொல்லுங்கண்ணா, தேவைப்படுறவங்க தொடர்பு கொள்வாங்க. உங்கள் நம்பர் சொல்லுங்கண்ணா.
அறுபத்தி மூணு அறுபத்தொம்போது நாற்பத்தி ரெண்டு சைபர் ஏழு தொண்ணூறு.
அறுபத்தி மூணு அறுபத்தொம்போது நாற்பத்தி ரெண்டு சைபர் ஏழு தொண்ணூறு. இது மாதிரி ஒரு வாரத்தில் நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க. மேக்ஸிமம் வித்துரு இந்த மாடு சந்தையிலே. அப்படி விற்காம இருந்துச்சுன்னா இவங்களை கூடும்போது நீங்கள் மாடு தேவைப்பட்டால் வாங்கிக்கோங்க. வாங்க, தொடர்ந்து பார்த்துட்டே வரலாம். நன்றிண்ணே. நம்ம இப்போ வீடியோ போட்ட பாருங்க, அந்த மாடுக்கு வந்து இப்போ வியாபாரம் போயிட்டு இருக்கு. வாங்க, எப்படி பார்க்குறாங்க பாருங்க. அப்படியே ரேட்டு பேசி அப்படியே விற்றுருவாங்க. பார்க்க சாதாரணமாக இருப்பாங்க, வியாபாரம் அப்படி டக்குன்னு முடிச்சுட்டு போயிட்டே இருந்துருவாங்க. கேட்குற பாருங்க போயிட்டு. இவர் வந்து வாங்கி விற்கிறவர் கிடையாது, விவசாயி இவர். வாங்க, அப்படியே வாங்க. வண்டிக்கு என்ட்ரன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வருது. கவர்மெண்ட்டுக்கு வருமானம். இது இங்கே வரும்போது பணப்புழக்கம் ஆகும். இங்கே இருக்க ஹோட்டல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் வரும். ஹோட்டல்ஸு, கடைங்களுக்கு எல்லாத்துக்குமே பிஸ்னஸ் கூடும். ஸோ அந்த காலத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு மார்க்கெட்டிங் எப்படி பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க. சாதாரண ஒன்று கிடையாது. கோடி ரூபாய்க்கு மேலே பணம் புழங்குற ஒரு ஏரியா தான் இது. அது இது வந்து சாதாரணமாக நூ நூற்றுக்கணக்கான வருஷம் பார்த்தீங்கன்னா நம்ம முன்னோர்கள் வழியில் அப்படியே போய் கண் கடைபிடிச்சிட்டு வந்துருக்காங்க. ஒரு தற்சார்பு வாழ்க்கை வாழணும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்கன்னா மாடு வாங்குவாங்க முதல்ல. மாடு வாங்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்க தற்சார்பு வாழ்க்கை வாழ்றதுக்கு பேசிக்கே அதுதான். மாடு வந்து சாணத்தை வந்து எருவாக யூஸ் பண்ணிக்கலாம், அப்படின்னா அது வந்து எருவாக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ மாடுனாவே சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு மனிதன் வந்து யாரும் கையாந்தக்கூடாது அப்படின்னு நினச்சானா ஃபஸ்ட்டு முத முதல்ல விவசாய நிலமும் மாடு இருந்தால் போதும், யார்கிட்ட கையாந்தாம வாழ்ந்துக்கலாம்.
அப்படியே ரைட்டில் பாருங்கள். இப்போ ஒரு ஒம்பது எட்டு முக்கால் எட்டரை அது மாதிரி டைமில் எவ்வளோ ரஷ்ய மட்டும் திருநா மாதிரி இருக்குங்க. அந்த காலத்தில் ஏன் நம்ம முன்னோர்களாக நூறு வயசு வாழ்கிறாங்கன்னா அது மாடு ஒரு காரணம் தான். அவங்க ஒரு எந்த கவலையும் இல்லாமல் வாழ்ந்தனால பார்த்தீங்கன்னா நூறு வருஷம் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. மாட்டுக்கு தேவையான பிளாஸ்டிக் கலரில் இருக்க மூக்கணாங்கயிறு கடையெல்லாம் இருக்கும். இங்கே ஒரு பத்து இருபது கடை கண்டிப்பாக வந்துடும். வாரந்தோறும் பார்த்தீங்கன்னா பத்து இருபது கடை. பொங்கல் டைமில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கடை வரும். வாங்க, இதில் மூக்கணாங்கயிறு, கொலுசு, மணி இது மாதிரி எல்லாமே இருக்கும். இந்த மூணு நாள் குட்டி பாருங்க எப்படி இருக்கு.
மூணா குட்டி பாருங்க,
மூணு நாள் குட்டிங்களா இது?
மூணே நாள் ஆச்சு பாருங்க.
வாடா
நல்லா எடு. ஆ
வேற மூணு நாள் குட்டிங்க. இதை பிறந்து மூணே மூணு நாள் குழந்தை இது.
பிறந்து மூணே நாள் ஆச்சு.
இது எவ்வளோ வைக்கிறீங்க? எவ்வளோ இது?
ஐம்பதாயிரம் விலை சொன்னுங்க.
ஐம்பதாயிரம். எத்தனாவது எத்தனாவது கண்ணு இது?
ரெண்டாவது கண்ணுங்க.
ரெண்டாவது கண்ணுங்களா?
ஆ பல்லு நாலு பல்லு கிடையாது.
பல்லு பல்லு எத்தனை பல்லு? நாலு பேர் கடை. இது எச்சப்பா ஜெஸ்ஸிங்களா? இது என்ன என்ன ரகம் இது?
கருப்பல்ல பேச்சு.
ஆஹா, கோழி இது மாதிரி குட்டி குட்டி கோழி, கயிறு, மாட்டுக்கு தேவையான பொருட்கள், மம்முட்டி, அடுப்பு, இது மாதிரி காய்கறிங்க. ஈவினிங்கில் பார்த்தீங்கன்னா இங்கே காய்கறி சந்தை போடுவாங்க, அதுவும் சூப்பராக இருக்கும். வாங்க, அதான் பார்த்துட்டு இருக்கோம். இந்த மா இந்த மாட்டு சந்தைனால பார்த்தீங்கன்னா ஏ ஏக ஏராளமான பேர் பார்த்தீங்கன்னா வாழ்வாதாரம் இருக்குது. மறைமுகமோ நேர்முகமோ ஏகப்பட்ட பேர் சம்பாதிச்சிட்டு இருக்காங்க. கவர்மெண்ட்டுக்கு ஒரு கோடி ரூபாய்க்கு மேலே வந்து வருமானம் கிடைக்குது. இதில் ஒரு அருமையான மாட்டு சந்தை, தமிழகத்தில் பெரிய மாட்டு சந்தை. இதெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் பெருசாக கம்மி முன்னால் சின்னதாக காமிச்சிருக்கோம். நெக்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா ட்ரோன் கேமரா வந்து பெருசாக உங்களுக்கு வீடியோ ஷூட் பண்ணுறோம். நீங்கள் இந்த வீடியோ எப்படி ஆர்வம் தரீங்களோ அதை பொறுத்து தான் நாங்கள் நெக்ஸ்ட் டைம் இன்னொரு வீடியோ வீடியோ பண்ணுறதுக்கு எங்களுக்கு ஆர்வமாக இருக்கும். இங்கே மா எருவு மாடு, அது மாதிரி வண்டி மாடு, ஏறு மாடு, நாட்டு மாடு, இது மாதிரி ஹெச்எப் மாடு, இது மாதிரி எல்லா விதமான மாடு இங்கே இருக்குது. குட்டி எரு மாடு ஒரு பிடிச்சிருந்துருக்கா பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். அந்த குட்டி எரு மாடு எரு மாடு மாதிரியே இல்லை, அழகாக கயிறுலாம் கட்டி ஜோடிச்சு எப்படி வச்சுருக்காங்க பாருங்கள். இது மாதிரி இந்த இங்கே கீழே பாருங்கள், இங்கே கீழே மாடு எல்லாம் போயிட்டு இருக்கு. இது மாதிரி மாடு எல்லாமே விற்பாங்க. ஒரு வழியாக வாங்க இந்த சீரீஸை முடிச்சுக்கலாம். இது மாதிரி ஒரு நல்ல வீடியோ மீட் பண்ணலாம். மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிங்க. ஒரு வழியாக மாட்டு சந்தைக்கு பார்த்தீங்கன்னா காலையில் ஏழரை மணிக்கு தான் ஸ்டார்ட் பண்ணோம். காலையில் நாலு மணிலேருந்து மாட்டு சந்தை ஸ்டார்ட் ஆகிடும். இப்போ ஒரு ஏழரை மணிக்கு ஸ்டார்ட், ஏழரை எட்டுக்கு ஸ்டார்ட் பண்ணி இப்போ ஒரு எட்டரை ஒரு ஒன் ஹவர் தான் வீடியோ எடுத்தோம். முடிஞ்ச வரைக்கும் சின்ன சின்ன கிளிப்பு கவர் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோஸில் இருக்க நம்பர்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியாத ஆள் தான். அவங்க முடிஞ்ச வரைக்கும் அவங்களுக்கு யார் என்ன எதுன்னு ரெஃபர் பண்ணி வாங்கிக்கோங்க. ஜஸ்ட் ஒரு நம்பர் கொடுத்து தான் எங்களோட வேலை. ஒரு அருமையான வீடியோ தான் பார்த்துருக்கீங்க. தமிழ்நாட்டில் பெரிய சந்தை மாட்டு சந்தை தான். இதில் ஒரு சின்ன கிளிப்பு எங்களால் முடிஞ்சது அட்டாச் பண்ணியிருக்கோம். கவர்மெண்ட்டுக்கே இங்கே இருக்க பொருளாதாரம் இந்த மாட்டு சந்தைனால உயருது. வாங்க இது மாதிரி நல்ல வீடியோ பண்ணலாம். DEVADHAI டிவியில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் பற்றி இந்த மாட்டு சந்தையை பற்றி, மாடுகள் மாட்டு சந்தையை பற்றி போடுறோம். அப்படியே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க DEVADHAI டிவியை. வாங்க தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.